வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான கேரளா வாழை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் நேந்திரன் வாழை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். புறமட்டத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும், அட்டிங்கலில் குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், பரப்பனங்காடியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. குத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், அஞ்சலில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பது ரூபாய்க்கும், கள்ளச்சியில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பாலக்காட்டில் குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும், கொடுவாயூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஹரிப்பட்டில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பது ரூபாய்க்கும், ஆரூரில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் செவ்வாழை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். அஞ்சலில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கும், புறமட்டத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் ரசகதலி வாழையின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். அட்டிங்கலில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், கள்ளச்சியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. அடுத்ததாக இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான ரோபஸ்டா வாழையின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தலைவலம்பரம்பில் குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும், ஆரூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும், அட்டிங்கலில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. அஞ்சலில் குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும், திருச்சூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் பூவன் வாழையின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம்.
முதலாவதாக சதனூரில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கும், தலையோலப்பரம்பில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும், திருப்புணித்துறாவில் குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. அஞ்சலில் குறைந்தபட்சமாக எழுபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எழுபத்தி இரண்டு ரூபாய்க்கும், அங்கமாலியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பாலக்காட்டில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கும், கொடுவாயூரில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் பழையம்தோடன் வாழையின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆரூரில் குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும், பாலக்காட்டில் குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், கொடுவாயூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. திருப்புணித்துறாவில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும், அங்கமாலியில் குறைந்தபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும், தலையோலப்பரம்பில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கோட்டகளில் குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், சதனூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும், புத்தூரில் குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. அஞ்சலில் குறைந்தபட்சமாக முப்பத்தேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும், கள்ளச்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும், பெரும்பாவூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. திருச்சூரில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும், புறமட்டத்தில் குறைந்தபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.